வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, அமைதியாக யோசிச்சு பாருங்க. என்னன்னு தெரியுதா? பாதி பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கல்ல. நூறாவது நாள், நூறாவது தடவையாக நான் உங்களை சந்திக்கிறது. நூறு என்ன அவ்வளோ சாமானியமான விஷயமா என்ன? நிதானமாக ஒத்தத்தப்படியாக கால் வச்சு தானே வந்திருக்கோம். சொல்லுவாங்க, ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் ஏறின பொழுது அங்கே காலடி வச்சு அடுத்த நிமிஷம் சொல்லுவாங்க, இது அவருக்கு வேணா ஒரு சின்ன காலடியாக இருக்கலாம், ஆனால் மனித இனத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைன்னு. அதே தான் இந்த நூறு தடவை உங்களை சந்திக்கிறது மிக சந்தோஷமானது. உங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் பொழுதும் என்னுடைய நம்பிக்கைகளை நான் இன்னும் இன்னும் புதுப்பிச்சுக்கிறேன். என்னுடைய நம்பிக்கைகள் மேலே எனக்கு நம்பிக்கை வர மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இது சரி அது சரி அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னே தேடி தேடி தகவல்களை சேர்க்கும் பொழுது என் மனசுக்கு கிடைக்கக்கூடிய உற்சாகமே ரொம்ப பெரிய விஷயம். இந்த நூறு நாள் வரைக்கும் தாண்டி தடவி தவழ்ந்து மெதுவாக வர்றதுக்கு உங்கள் அத்தனை பேருடைய உதவியும் கூட நின்றுருக்குங்கிறது சத்தியம். இதற்கான நன்றி கடப்பாடு சத்தியமாக எனக்கு உண்டு. அதனால தான் சொல்கிறேன், இந்த நூறாவது சந்திப்பில் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டிய மிக அழகான ஒரு விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம கிராமத்தில் பட்டி தொட்டிகள்லாம் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய கலை நிகழ்ச்சியை, கிராமிய கலை நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பு கிடைச்சிது. எந்த ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது என் மனதுக்குள்ளே தோன்றதெல்லாம் நீங்கள் தான். உங்களுடைய முகம் தெரியாத முகங்கள் தான் என் கண்ணுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு போகும். உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சது. அதை தொகுத்து கொடுத்த ஒரு பெரிய கலைஞர், நல்ல அறிஞரும் கூட, நல்ல படித்தவரும் கூட, ஆழக்கால் ஊன்றியவர் கூட, கிராமிய கலைகள், தமிழ்நாட்டினுடைய அந்த கலை பண்புகளுடைய ஆழ அகலம் வீரியம் முழுவதும் தெரிந்த அந்த நபர் ரொம்ப அழகாக ஒரு வரி சொன்னார். ஒருவேளை வாய் மாறி வாய் தவறுதலாக வார்த்தைகள் தவறி வந்துருச்சோன்னு பார்த்தேன். இல்லை, ஒரு தடவை இல்லை, மீண்டும் மீண்டும் சொன்னார். பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படின்னு. நான் முதல்ல தப்பா காதுல கேட்டுட்டோன்னு நினைச்சேன். ஏன்னா நாம் எப்பவுமே என்ன நினைப்போம், பெண்மை என்பது அழகு சார்ந்தது, ஆண்மை என்பது வீரம் சார்ந்ததுன்னு. இல்லை, நான் இன்னொரு தடவை கூட உன்னிப்பா கேட்டேன். அவர் சிரிச்சுட்டே மீண்டும் சொன்னார். ஒருவேளை என் முகத்துல இருந்த கேள்விக்குரிய அவர் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சிரிச்சுட்டே என்கிட்ட சொன்னாரு, என்ன, பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, ஆண்மை என்பது அழகு சார்ந்தது. தமிழினுடைய கிராமிய கலைகள், பாரம்பரியமான நாட்டியம், இவை எல்லாமே இதைத்தான் சொல்லுது அப்படின்னாரு. நான் அதுக்கப்புறம் கண் முன்னால் நாட்டிய நிகழ்ச்சிகள் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க, பொடி பொடியான பெண் குழந்தைங்க ரொம்ப அழகாக உடை உடுத்திட்டு வந்து கையில சிலம்பம் வச்சு ஆடுறாங்க. அப்புறம் சுருள்வாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய மிக பாரம்பரியமான, தமிழ்நாட்டினுடைய மிக பாரம்பரியமான ஒரு படைக்கலனாக இருக்கக்கூடிய அதை சுழட்டி சுழட்டி ஆடுறாங்க. கும்மி ஆடுறாங்க, கோலாட்டம் ஆடுறாங்க, தலையில வச்சு கரகம் ஆடுறாங்க. ஆனா அவர் மீண்டும் மீண்டும் ஒரே இதையே சொல்லிட்டே இருக்காரு, பெண்மை என்பது வீரம் சார்ந்தது அப்படின்னு. நான் யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சேன். பல உண்மைகள் புலப்பட ஆரம்பிச்சது மனதுக்குள்ள. உண்மையாகவே எல்லா உயிரினங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் இனமாக இருக்கக்கூடியதுக்கு தான் அழகு. அது மயிலினுடைய தோகையாக இருந்தாலும் சரி, சிங்கத்தினுடைய மிக அழகான பிடரி மயிரும் கர்ஜனையுமாக இருந்தாலும் சரி, பெண்மையை பொறுத்த வரைக்கும் வீரம்தான் முன்னால நிற்கக்கூடியது. காலம் காலமாக பெண்கள் தான் உணவு தேடி புறப்பட்டவங்க, பெண்கள் தான் வீடு அமைச்சவங்க, பெண்கள் தான் குடும்பத்தை காப்பாத்தினவங்க. பெண்களை முன்னிறுத்தித்தான் எல்லாமே போகும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு பாருங்க. இப்போ உங்களுக்கு என்ன வயசாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு அக்காவாக வீட்டில் சுத்தி வந்த நாட்களை யோசிச்சு பாருங்க. ஒரு பொங்கல் விழாவா இருக்கலாம், தீபாவளியாக இருக்கலாம், ஏதோ ஒரு பண்டிகை காலமாக இருக்கலாம். வீடெல்லாம் மொழுகி, வாசலெல்லாம் மொழுகி, ரொம்ப சுத்தமா மாவிலை தோரணம், வேப்பிலை எல்லாத்தையும் வச்சு, எல்லா காப்பெல்லாம் கட்டி, தோரணங்கள் கட்டி, அழகழகா விளக்குகள்லாம் வச்சு குமிஞ்சு பார்த்து பார்த்து பல வண்ணங்கள்ல நீங்க கோலம் போட்டு நிமிரும் பொழுது ஓடி வந்து அதுல குதித்தது உங்களோட விட ஒரு ரெண்டு வயது சின்ன உங்களுடைய சகோதரனாக இருக்கலாம், ஏன் ரெண்டு வயது மூத்த அண்ணாவாகவும் இருக்கலாம். உங்களை வெறுப்பேற்றணும், கோவப்படுத்தணும் அப்படின்னு அண்ணாவோ தம்பியோ வந்து குதிக்கும் போது கண்டிப்பா கூவியிருப்பீங்க, அம்மா இங்க வாருங்க, அப்பா இங்க பாருங்க அப்படின்னு. அப்பாவோ அம்மாவோ கையை ஓங்கிட்டு அடிக்க வராங்கன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? காட்டி கொடுத்துருக்க மாட்டீங்க. என்ன சொல்லியிருப்பீங்க? என்னாச்சு, கோலம் கலைஞ்சிச்சு, ஒன்றும் இல்லை, கையில இருந்த பொடி கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. எவ்வளவு இயல்பாக பக்கத்துல இருந்த நபர்கள் செய்த தவறுகளை ரொம்ப சுலபமாக தோள்ல தூக்கி நடந்த நபர்கள் நீங்க. இதுதான் பெரிய வீரம். அடுத்தது அந்த தொகுப்பாளர் சொன்ன இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, பெருமையாக இருந்தது. அவர் சொன்னாரு, வீட்டுக்கு பெரியவங்க வரும்பொழுது கையில கொண்டு வர்றது நெல் விதைகளாக இருந்தாலும் சரி, இல்லை இதெல்லாம் அளக்கக்கூடிய படி ஆழாக்கு அப்படின்னு சொல்லுவோமே அந்த அந்த மெஷர் அதுவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு நகையோ பணமோ அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டினுடைய பீரோவை பூட்டியிருக்கக்கூடிய சாவியாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கையில கொடுக்கவே மாட்டாங்க வீட்டு பெரியவங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டு பொம்பளை கூப்பிடுங்க, வீட்டு அம்மாவை கூப்பிடுங்க, உங்க வீட்டுல பொண்ணு இருந்தா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா இத்தினோண்டு ஒன்று பாவாடை சட்டையை போட்டுட்டு ஓடி வரும். அது கையில சாவி கொத்த கொடுப்பாங்க, அது கையில இந்த அளக்கக்கூடிய படியை கொடுப்பாங்க, அது கையில வீட்டுடைய சுபிட்சமாக இருக்கக்கூடிய விளக்க கொடுப்பாங்க. அப்ப அவர் சிரிச்சுட்டே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? பெண்களுக்கே இயல்பாக ஒரு சின்ன பிடிவாதம் உண்டு. அந்த பிடிவாதம் மனதுல நல்ல விதமா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, உறுதியாக மாறிடுச்சு அப்படின்னா, அந்த பெண் பெண்ணை பின்பற்றி போகக்கூடிய குடும்பம் ரொம்ப உயரத்துக்கு வரும். நீங்க வறுமையில வாடி இருக்கக்கூடிய அம்மாவை பார்த்திருப்பீங்க.
நாலு குழந்தைங்களையும் படிக்க வச்சு ஊர்லேயே பெரிய மருத்துவமனை கொண்டு வரதுக்கு அந்த அம்மா காரணமாக இருந்திருப்பாங்க. வறுமையில வாடின ஒரு அம்மாவை பார்த்துருப்பீங்க. கூட இருந்த நாலு சகோதரர்களுக்கும் உழைச்சு பாடுபட்டு கொடுத்து ஊர்லேயே பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி அதை கொண்டு வந்த நபராக அந்த அம்மா இருப்பாங்க. எல்லாம் வளர்ந்து உயரமாக ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிற்கக்கூடிய புகழ் வாய்ந்த அத்தனை நபர்களுக்கு பின்னாலும் behind every successful man there is a woman. எப்படிப்பட்ட பெண்மணி தெரியுமா? வீரம் சார்ந்த பெண்மணி, மனதுல பிடிவாதம் மாதிரி இறுக்கி பிடிச்ச உறுதி சார்ந்த பெண்மணி, தியாக சிந்தனைகள் உள்ள பெண்மணி, விட்டு கொடுக்கறது உள்ள பெண்மணி, புரிந்து கொள்ளல் உள்ள பெண்மணி. இந்த நூறாவது நாள்ல உங்ககிட்ட நான் நன்றி சொல்லும் பொழுது இதைத்தான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். இத்தனை நாளும் நாம் ஒவ்வொரு கல்லா வச்சு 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 இந்த அழகான ஒரு மாளிகையை கட்டுறோம். இந்த ஒவ்வொரு கல்லும் உங்களுடைய நம்பிக்கை, இந்த ஒவ்வொரு கல்லும் உங்களுடைய மகிழ்ச்சி, இந்த ஒவ்வொரு கல்லும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வீரம் சார்ந்தது. அப்போ இனிமே புரிஞ்சுக்கலாம், பெண்மை அழகுன்னு நம்ம இடையில தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். பெண்மை வீரம் சார்ந்தது. பெண்மையுடைய எல்லா குணங்களும் அவளுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீரத்தை முன்னிறுத்தி வரக்கூடியது தான். எல்லா தெய்வங்களும் பெண் தெய்வங்களையும் நம்ம கொண்டாடும் பொழுது என்னதை கொண்டாடுறோம்னு யோசிச்சு பாருங்க. தீமைகளை அழித்து நல்லவைகளை வளர்க்கறதுக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தெய்வம் கையில கிடைக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் கொண்டு வருது. நாடு தன்னுடைய முன்னேற்றத்துக்கும் பாதுகாப்புக்கும் நம்பி இருக்கக்கூடியது பெண்கள் மனதுல என்னைக்கும் கனிந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த நெருப்பு மாதிரி இருக்கக்கூடிய வீரம் தான். இந்த வீரத்தை ஒரு நாளும் நாம விட்டு கொடுக்க போறதில்லை. இந்த விட்டு கொடுக்காத வீரத்தை நினைவு கூர்றதுக்காகத்தான் இந்த நூறாவது நாளை மீண்டும் மீண்டும் சந்தோஷமா உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க முன் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.